ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பிரசவம் ஆகிற எல்லாருக்குமே இந்த மாதிரி தாய் சேய் நல பரிசு பெட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. இதில் பதினாறு விதமான ஐட்டம்ஸ் இருக்கும். இந்த பேக்கை சேர்த்து பதினாறு விதமான பொருள் கொடுத்துருப்பாங்க. பாப்பாவுக்குமே இந்த மாதிரி ஒரு பேக் வாங்கியிருந்தேன். அது பச்சை கலரு, இப்போ வந்து மஞ்சள் கலரு. ஃபஸ்ட்டு திறந்தோடனே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே மஞ்சள் மஞ்சேர்னு தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கொடை, கொசு வலை மாதிரி ஒரு இது இருந்துச்சு. பாப்பாவுக்குமே இந்த மாதிரி கொசு வலை கொடுத்துருந்தாங்க பிங்க் கலரில். அது அம்மா அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ கலைஞர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து மஞ்சள் எல்லாமே மஞ்சள் மஞ்சேர்னு தான் இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டியாக இருந்துச்சு, ரொம்ப தரமாகவே இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பாப்பா கூட கொசு வலை வந்து யூஸ் பண்ண முடியலை, கம்பி கொஞ்சம் நெளிஞ்சிருந்துச்சு. இது நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சூப்பரான பெட்டு, அப்புறம் அம்மா சாப்பிட்றதுக்காண்டி ஒரு லேகியம் கொடுத்துருந்தாங்க, பேறுகால மருந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு சில ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஷாம்பு எல்லாமே ஜான்சன்ஸ் கம்பெனியில் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அது எந்த ஃப்ளேவருமே வரல, நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிளுகிளுப்பு சவுண்டு கேட்டோன்னே அமைதியாகி.